ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குக்கிங் வீடியோ இல்லை. இந்த வருடத்துக்கான வைகாசி விரத நாள் எப்போ வருது, அந்த நாளில் நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் குக்கிங் ஷார்ட்ஸ் எதுவுமே எடுக்கலை. இந்த வீடியோ வந்து எஸ்டர்டே சஷ்டி இல்லையா, அப்போ பூஜை செய்யும்போது எடுத்த வீடியோ தான். எப்போவுமே எந்த பூஜையானாலும் முதல்ல மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி மஞ்சள் குழப்பி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகனோ அல்லது முருகனுடைய வேலோ வைக்கிற பிளேட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். அந்த பிளேட்லேயும் நம்ம வந்து ஒற்றைப்படை வர்ற மாதிரி தான் நம்ம எப்பயுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பிளேட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம எந்த பூஜை பொருளுக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும்பொழுது அந்த மஞ்சள் குங்குமம் வந்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நேற்று சஷ்டின்றனால வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்காக வெற்றிலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருந்தேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து தான் நேரம் பார்ப்பேன். செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நான் பண்ணுறேன்னா ஹோரை நேரத்தில் பண்ணுவேன். இதே நான் வந்து சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய விசேஷக்குரிய நாளில் நான் பண்ணுறேன்னா ஈவினிங் அல்லது மார்னிங் அந்த மாதிரி நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். செவ்வாய்க்கிழமை மட்டும் அந்த ஹோரை நேரத்தில் வழிபாடு செய்கிற மாதிரி பார்த்துக்குவேன். அதே மாதிரி நம்ம விளக்குக்கும் ஒற்றைப்படை வர்ற மாதிரி தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி எந்த பூஜைகளாக இருந்தாலும் வந்து முதல்ல வந்து மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி மஞ்சள் பிள்ளையாரை வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை முதல்ல வச்சுட்டு அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பூஜைகள் செய்யணுமோ அந்த பூஜை வந்து தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெற்றிலை தீபத்துக்கு நான் சில நேரம் வந்து இந்த அகல் விளக்கு வைப்பேன், இல்லைன்னா ஓம் விளக்கு வைப்பேன். ரெண்டையும் நான் மாற்றி மாற்றி வைப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வருடம் வைகாசி விசாகம் வந்து எப்போ வருதுன்னா ஜூன் 9ஆம் தேதி வருது. அப்போ வந்து நிறைய பேர் வந்து மாலை போட்டுக்குவாங்க. அதே மாதிரி வீட்லேயே மாலை போடாமல் விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. முருகப்பெருமானுடைய முக்கிய விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வைகாசி விசாகம் தான். அதாவது வைகாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரம் பௌர்ணமியுடன் இணைந்து வர்றதுனால தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடுறோம். இந்த வருடம் வந்து ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அந்த நாளில் அனைத்து முருகன் கோயில்லையும் நல்ல சிறப்பு வழிபாடு, பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெறும். முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் வைகாசி விசாகம் இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. அது முருகப்பெருமானுடைய சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த நல்ல விசேஷம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து அன்றைய நாளில் அவங்களுடைய நேர்த்து கடன் செலுத்துவாங்க. சில பேர் வந்து பால் குடம் ஏந்திட்டு போவாங்க, காவடி சுமந்துட்டு போவாங்க. அவங்க என்ன நேர்த்திக்கடன் முருகன்கிட்ட வச்சுருக்காங்களோ அந்த நேர்த்திக்கடன் அன்றைய நாளில் செலுத்துவாங்க. அதே மாதிரி வைகாசி விசாக நாளில் நம்ம வந்து மனம் உருகி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது நடத்தி கொடுப்பாரு அப்படின்றது நிறைய பேருக்கு நம்பிக்கை. அதே மாதிரி நம்ம பூஜை அறையில் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கிறோம் இல்லையா, நம்ம பூஜை அறையில் வச்சாலும் சரி, இல்லை நம்ம வந்து செப்பரேட்டாக ஏதாவது ஒரு பூஜைகள் செய்யும் பொழுதும் சரி, அந்த பஞ்சபாத்திரம் தண்ணி வந்து வெறும் தண்ணின்னு வைக்காமல் அது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள், இல்லைன்னா துளசி கிடைச்சா துளசி கூட நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா பூஜையிலும் கண்டிப்பாக வந்து முழுமுதற் கடவுளான மஞ்சள் பிள்ளையாரை வைங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளையார் இருந்துச்சுன்னா அந்த பிள்ளையாரை கூட நம்ம பூஜையில் வைக்கலாம். இப்போ வந்து வைகாசி விசாகத்தில் வந்து நம்ம விரதம் இருந்தால் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க குழந்தை இல்லாதவங்க இந்த வைகாசி விசாகத்தில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா, இந்த வைகாசி விசாக நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். முதல்ல முருகப்பெருமான் வழிபாட்டில் நிறைய மந்திரங்கள் இருக்குது. அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் அதெல்லாம் நம்ம வந்து சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் படிக்க முடியாதவங்க ஓம் சரவணபவ என்ற பிரணவ மந்திரத்தை நம்ம எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நம்ம உச்சரித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து வைகாசி விசாகத்தில் அன்றைய நாளில் மட்டும் விரதம் இருப்பாங்க. இல்லைன்னா 11 நாள், 21 நாள், 9 நாள் அந்த மாதிரி கூட விரதம் இருப்பாங்க. நம்ம எப்படி விரதம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து விரதம் இருக்கும்போது காலையிலையும் மாலையிலையும் குளிச்சுட்டு 2 வேளைக்கு நம்ம வீட்டில் பூஜை செய்வது ரொம்ப நல்லது. இப்போ சில பேர் வந்து முருகப்பெருமானுக்காக 9 நாள் அல்லது 11 நாள், 21 நாள் மாலையை போட்டு விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி நாட்களில் நம்ம டெய்லி வெற்றிலை தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி அவசியம் இல்லை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் டெய்லி வந்து 2 வேளை வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி பூஜை செய்யணும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து கண்டிப்பாக பூஜை செய்யணும். விரதம் இருந்து மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. மெயினாக தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. அன்றைய நாளில் வந்து நெயில் கட் பண்ணுறது இல்லை ஹேர் கட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க ஐயப்பனுக்கு எப்படி நீங்கள் விரதம் இருப்பீங்களோ அந்த மாதிரி தான் முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் இருக்கணும். அதே மாதிரி மாலை போட்டிருக்கவங்க வந்து நம்ம தூங்கும்போது பாயிலேயோ அல்லது பெட்லேயோ தூங்கக்கூடாது. உங்களுக்குன்னு தனியாக ஒரு விரிப்பு விரிச்சுட்டு அதில் படுத்துக்கோங்க. விரத நேரத்தில் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும்னா, அதாவது ஒரு வேளை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு சாப்பிடாம விரதம் இருக்க முடியும்னா நீங்கள் இருங்க. இல்லை உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா அந்த ஒரு வேளையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாம். இந்த வைகாசி விசாகத்தில் முருகன் கோவிலில் 10 நாள் திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அதனால தான் நாமளும் அந்த நாளில் வைகாசி விசாகத்தன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நல்லா அலங்காரம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் உங்கள் வீட்டில் வேலோ இல்லை குட்டி முருகர் சிலையோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் வந்து வேலுக்கு அபிஷேகம் செய்யும்போது அதுவும் ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. 1, 3, 5 அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அன்றைய நாளில் முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய அபிஷேகத்திற்காக பாலோ விபூதியோ சந்தனமோ ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வருடம் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய வைகாசி விசாகத்தில் எப்படி விரதம் இருக்கணும்னு இந்த பதிவில் பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். பாய்.